அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, இப்பொழுது எங்கு பார்த்தாலும் கள்ள சாராயம் நல்ல சாராயம் என்ற பேச்சுக்கள் தான் நடந்து வருகிறது. கள்ளச்சாராயத்தில் 52 நபர்கள் பரிதாபமாக இறந்து விட்டார்கள். இன்னும் 115 நபர்களுக்கு மேல் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஒரு 36 நபர்கள் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் என்று எங்கு பார்த்தாலும் அது பற்றி தான் பேச்சு நடந்து கொண்டு வருகிறது. இப்போ கள்ளச்சாராயமா நல்ல சாராயமா என்பது இங்கே பிரச்சனை அல்ல. போதைப் பொருட்கள் அனைத்துமே கேடுதான். அது இப்போ அந்த கள்ள சாராயம் என்பது உடனே ஒரு மரணம் வந்துவிட்டது, உடனே அவர்கள் இறந்து விட்டார்கள், அதனால் பிரச்சனை முத்தி போய் பெருசாகிவிட்டது. நல்ல சாராயம் என்பது சிறுக சிறுக மரணத்தை ஏற்படுத்தும், உடல் பாதிப்பை ஏற்படுத்தும், உடல் உறுப்புகளை அழிக்கும். அப்போ இது வந்து நல்ல சாராயம், இது அரசே விற்கிது. நல்ல சாராயம் உடல் உறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழக்கச் செய்து ஒரு நோயாளியாக மாற்றுவது அரசாங்கம் விற்கக்கூடிய நல்ல சாராயம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும். கள்ள சாராயம் என்பது எவனோ ஒருத்தன் விற்பனை செய்தான், அந்த கள்ளச்சாராயம் வந்து உடனே கொன்று விட்டது. இதுதான் விஷயம். நல்ல சாராயத்திலும் கள்ளச்சாராயத்திலும் கலப்பது, இந்த கள்ளச்சாராயத்தில் கலந்துருக்கான்ல, இது வந்து மெத்தனல் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள். இதை கலந்ததுனால உடனே வந்து மரணம் வந்து விட்டது. ஆனால் நல்ல சாராயத்தில் எத்தனல் என்று கலக்கிறான். எத்தனல் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை கலக்கிறான். அது பீர் அப்படின்னு சொன்னால் அதில் 5%மும் மற்ற மதுபானங்களில் 40%மும் எத்தனல் கலக்கப்படுகிறது, வேதிப்பொருள் கலக்கப்படுகிறது. இல்லை என்று எவனும் சொல்ல முடியாது. டாஸ்மாக் விற்பனை எல்லாமே எத்தனால் கலக்கப்பட்ட சாராயம். இந்த கள்ளச்சாராயம் என்பது மெத்தனால் கலக்கப்பட்ட சாராயம். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா விலை வித்தியாசம். அது கொஞ்சம் விலை அதிகம், இது கொஞ்சம் விலை கம்மி. விலை கம்மியான மெத்தனலை அவன் சேர்த்து மக்களை கொன்று விட்டான். இவ்வளவுதான் விஷயம். ஆனால் மரணம் என்பது, இந்த உடல் உறுப்பு இழப்பு என்பது இரண்டு சாராயத்திலும் இருக்கிறது. அதனால தான் நாம தொடர்ந்து சொல்லி வருகிறோம், மது விலக்கு கொண்டு வாங்க. தேர்தலுக்கு முன்னால் திமுக அரசு நீங்க சொன்னீங்க, திமுக சொன்னீங்க, கருப்பு கொடியை பிடிச்சி நின்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் என்று சொன்னீர்கள், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னீர்கள். சகோதரி கனிமொழி அவர்களிடம் கேட்கிறார்கள், உங்களுடைய கட்சிக்காரர்களே பலர்கள் சாராய ஆலை வைத்திருக்கிறார்களே, அது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிற போது, இது எப்போ அவர்கள் போதைக்கு எதிராக, இந்த மதுவுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்திய போது, கையிலே கருப்பு துணிகளை வைத்திருந்த போது, கருப்பு ட்ரெஸ் போட்டு போராட்டம் நடத்திய நேரங்களில் கேட்கிற போது அந்த அம்மா சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா மது விலக்கு கொண்டு வருவோம், மது விலக்கு கொண்டுட்டு வந்தா எங்க கட்சி என்ன, எந்த கட்சிக்காரன் வந்து மது ஆலை வச்சிருந்தாலும் அது வந்து மூடப்படும், ஏன்னா மது ஒழிப்புன்னு வந்த பிறகு மது ஆலைகள் எப்படி இருக்கும் என்று வியாக்கியானம் பேசினார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலத்திற்கு மேலாகியும் இன்னும் மது விலக்கு கொண்டு வர முடியல, ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த இதுல வந்து அரசியல் பண்ணாதீங்க தயவு செய்து. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எதிர்க்கட்சிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன், அரசியல் பண்ணாதீங்க. அது மாதிரி திமுகவின் கூட்டணி கட்சி வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் உண்டான பல கட்சிகள் இருக்கிறீங்கல்ல, நீங்களும் அரசியல் பண்ணாதீங்க இதில். ஏன்னா நம்ம கூட்டணி கட்சிக்கு கெட்ட பேர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்க என்ன செய்ய, மூடி மறைக்கிற வேலையை நீங்க பார்க்கக்கூடாது. இவர்களுக்கு ஆக நம்ம தேர்தலில் தோல்வி விட்டுட்டோமே, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதனால இந்த மக்களை பயன்படுத்தி நாம் என்ன செய்வோம், இப்படி போராடுவோம் என்று சொல்லி நீங்களும் அரசியல் பண்ணக்கூடாது. அப்ப இப்ப என்ன செய்யணும்? எல்லோரும் ஒன்றாக கைகோர்த்து மனித நேயத்தோடு செயல்பட வேண்டும், மக்களை காக்க வேண்டும், மதுவில் இருந்து மக்களை காக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மது விலக்கு வேண்டும். இதுதான் ஒரே குரலாக அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் அமைப்புகளும் குரல் எழுப்பி இந்த அரசை திக்கு முக்காட செய்து அந்த மது ஒழிப்பை கொண்டு வர வேண்டும். மதுவிலிருந்து மக்களை காக்க வேண்டும். மது போதையை இந்த நாட்டை விட்டே துரத்த வேண்டும். இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்ட அனைவர்களுக்கும் கடும் தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன்னா இது மரணம் ஏற்பட்டிருக்கு. 52 மரணங்கள் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, ஒரு கிராமத்தையே புரட்டி போடுகிற ஒரு விஷயம். அதனால் என் கிராமத்தை, தமிழ்நாட்டையே புரட்டி போடுகிற ஒரு விஷயம். அதனால் இதில் ஈடுபட்ட எவனா இருந்தாலும் ஒருத்தனை கூட நீங்கள் விட்டு வைக்க கூடாது. மரண தண்டனை அவனுக்கு வழங்க வேண்டும். ஏன்னா இவன் வந்து மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும். இந்த அப்பாவி ஏழை எளிய அனாதை குழந்தைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி இன்றி மனித நேயத்தோடு செயல்பட வேண்டும் என்று அனைத்து கட்சிகளையும் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி கோரிக்கை வைக்கிறது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் பொதுச் செயலாளர்.
இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மக்களுக்கு மதுவை பற்றிய விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் எவ்வளவு கேடு என்பதை நாங்கள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக மக்களுக்கு விழிப்புணர்வை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பூரண மது விலக்கு வேண்டும். என்றும் மக்கள் பணியில் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.